காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி முக்கியமான தருணம் ஒரு விஷயம் பேசலாம். வியத்தகுமாறு இருக்குது, பார்க்கறக்க பயங்கரமாக இருக்குது, பக்காவாக இருக்குது, வேற லெவல் இருக்குதுங்க, வேற மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்க வாழ்க்கையில் நினைக்கிற மாதிரியே மற்றவங்களை பார்த்து நினச்சிட்டே தான் இருக்கிறோம். கரெக்டாக இல்லைங்களா? ஒரு சிலர் வசதியாக இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறாங்களா, பயங்கரமாக எப்படி சம்பாரிச்சாங்க, எப்படி வசதியானாங்க. ஒரு ரூபாய்க்கு கஷ்டம் இல்லை, பத்து ரூபாய்க்கு கஷ்டம் இல்லை, நூறுரூவாய்க்கு கஷ்டம் இல்லை, கையில் கிடைக்கிறதெல்லாம் காசு. அங்கே போனால் செலவு பண்ணுறாங்க, இங்கே போனால் செலவு பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, எப்படி வருதுன்னு தெரியல. காசு தண்ணியாட்ட செலவு பண்ணுறாங்க. சூப்பர் மார்க்கெட்டு போனால் மாதம் ப இருபதாயிரரூவா மளிகை பொருள் வாங்குறாங்க, பழத்துக்கு இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க, வெளியே போனால் இருபதாயிரம் ஆகுது, மாதம் ஒரு லட்ச ரூபா. எப்படித்தான் செலவு பண்ணுறாங்க தெரியல தெரியல தெரியல. வியப்பாக இருக்குது, வியப்பாக இருக்குது, வியப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? வியப்பதை ரொம்ப வசதி ரொம்ப இருக்கிற ஆட்களுக்குள்ள அவங்களுக்குள்ள போட்டிகள் இருக்குது. நீ ஒரு லட்சம் செலவு பண்ணுற, நான் ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறேன், நீ ரெண்டு லட்சம் செலவு பண்ணா நாலு லட்சம் செலவு பண்ணுறேன்டா. அவங்களுக்குள்ள பணக்காரருக்குள்ள பணம், பெரிய பணம், முதல்ல அதாவது தொழிலதிபருக்கு சம்மந்தப்பட்ட பணங்கள் கொளிக்கக்கூடிய ஆட்களுக்கு அங்கே இருக்கிறது வியப்பு இல்லை. நம்ம வெளியேருந்து பார்க்கும்போது வியப்பு எல்லாமே அப்படி தான். ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பிட்றக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வாழ்கிறாங்களான்னு வியந்து போகிற அளவும் உண்டு. அதில் நல்லா படிக்கிறவங்களும் உண்டு, சாதிக்கிறவங்களும் உண்டு, நல்லா நாலேஜாக பேசுகிறவங்களும் உண்டு, அறிவாக பேசுகிறவங்க உண்டு, திறமையாக பேசுகிறவங்க உண்டு, பொறுமையாக பேசுகிறவங்களும் உண்டு, பல்வேறு விதமான விஷயங்களை கற்றவர்களும் உண்டு. ஆனால் காசுக்கு வழி இல்லாமல், வேலை இல்லாமல் திரிஞ்சு சாப்பிடவே கஷ்டப்பட்டு இருப்பிடம் இல்லாமல் ரோட்டில் படுத்து கொண்டு இருக்கும் ஒரு சிலரும் நல்ல திறமையாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலும் மற்றவங்களுக்கு வியப்பாக இருக்குது. வியப்பு வியப்பு, மனிதன் வியப்பு தான், மனிதன் வியப்பு தான். மனிதனை பார்த்து மனிதனே சொல்லிக் கொள்வான். மற்ற உயிரினங்களும் வியப்பு தான். நம்ம அதையே ஒருபோதும் எடுத்துக்கொள்வதல்ல. நிறைய பேர் வேற வேற பதினஞ்சாயிரம் வாங்குற எப்படி தான் வாழ்க்கை ஓட்டுறாங்க இல்லை, வேற லெவலு அப்படின்ட்டு எத்தனையோ பேர்த்த பார்த்து பார்த்து சிரித்து யோசித்து சிந்திச்சு திறமையாக பார்த்து பொறுமையாக பார்த்து நிதானமாக பார்த்து எல்லாமே பண்ணுறான். பதினஞ்சாயிரம் வாங்கின எனத்த கட்டு வழியாகுது, என்ன பண்ணுறான், இருந்தாலும் அவனும் வாழ்கிறான் பாரு. அவனை பார்த்து வியப்பாக்க பார்க்கக்கூடிய ஒருவர். பத்தாயிரத்து வாங்கினாங்க கிராமத்தில், அதில் மா ஒரு மூணாயிரம் ரெண்டாயிரம் பையன் பிள்ளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா அம்மாவை பார்த்து அதிசயப்படும் ஒரு சிலர். அதிசயம் ஆச்சரியம். இது நிறைய பக்கம் நடக்குது, நிறைய விஷயம் நடக்குது. நான் என்ன சாமி பண்ணுறேன், சம்பாரிச்சு ரெண்டாயிரம் வாங்கினா அதில் ஐநூறு எங்களுக்கு சாப்பாடு செலவு போதும் சாமி, மீது ஆயிரத்தி ஐநூறு என் பிள்ளை கொடுக்குறேன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது எத்தனை பெற்றோர்களுக்கு கொடுக்குறாங்க. இதை பார்த்து எத்தனை பேர் வியப்பாக்குறாங்க. வியப்பு வியப்பு. ஆட்டுக்குட்டி வாங்கி மேய்க்க சொல்கிறது, ஆட்டுக்குட்டி வாங்கி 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 அதை பெருக்கி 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 அந்த காசெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறது, அது ஆச்சரியம்தான். பெத்த பொண்ணு பையன் ஆச்சரியப்பட மாட்டாங்க, மற்றவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க.
கில்லி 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 வேற லெவல். வியப்பு என்பது மனிதனுக்கு உண்டான விஷயம். மனிதனே ஆழ்வானா என்றால் மிகவும் அதிசயம்தான். படிக்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. நல்லா படிச்சுட்டு வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய பார்ட் டைம் வேலை, பகுதி நேர வேலையை வச்சு அதில் சம்பாரிச்சிட்டு மானம் கெடக்கூடாது, சொந்தக்காரர்கிட்ட காசு வாங்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, மானமெல்லாம் போயிரு, அப்போ நான் த வையிறாங்க, திட்டுறாங்க, மிரட்டுறாங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில குழந்தைகளோட படிப்பு நல்ல ஒரு லெவலில் இருக்கும்போதும் வியப்பு தான். வியப்பு வியப்பு. மனிதன் எப்பொழுதும் வியப்பாகத்தான் இருக்கிறான். ஒவ்வொருவரும் வியப்பு தான். வியப்பு. நல்லா படிப்பாங்க. ஒரு பரோட்டா கடைக்கு வேலைக்கு போவான், மாஸ்டராக போவான், ஒரு நாளைக்கு எழுநூறுரூவா வாங்குவேன். காலேஜ் படிப்பான், அதில் நல்லா பர்சன்டேஜ் எடுப்பான். ஒரு பையனும் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணும் நிறையா ப்ரொமோட்டர் கேள் தெரியாது, பசங்க தான் வேலைக்கு போகிறாங்க. ப்ரொமோட்டர் கேளு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப போய் அங்கே போய் பேசி கஸ்டமர் கிளைண்ட் பிடிச்சி அவங்ககிட்ட பேசி மாத சம்பளமோ டெய்லி சம்பளமோ வாங்கி அவங்க கல்லூரிக்கு உண்டான செலவுகளும் பார்க்குறாங்க, வீட்டு வாடகையும் கொடுக்குறாங்க. சிட்டிகள் நடக்குது, கிராமத்தில் நடக்குது, வில்லேஜில் நடக்குது, பட்டிக்காட்டில் நடக்குது, எல்லா பக்கம் நடக்குது. அதை பார்த்து வியந்துட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்து வியந்துட்டே இருப்பாங்க. யூடியூப் பார்க்கலாம், இன்ஸ்டா பார்க்கலாம், மோஜை பார்க்கலாம், நிறையா வெளியே வீடியோவாக வராத கூட கூடிய அனைத்தையும் பார்த்து ஒரு சிலர் இருக்கிறாங்க. சும்மா சாதாரணமாக இல்லை. இங்கே வியப்புங்கிறது சாதாரணம் கிடையாது. வியப்புனா ஒரு த ஜம்பிங் பண்ணி ஆடுறது மட்டும் வியப்பு இல்லை, ஒரு ஆட்டம் மட்டும் வியப்பு இல்லை, ஒரு ஓட்டம் மட்டும் வியப்பு இல்லை, வாழ்க்கை வாழ்கிறதும் ஒவ்வொருத்தருக்கும் வியப்பு தான். பார்த்துருக்கீங்களா? எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் நம்மளும் பார்த்துருக்குறோம், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறோம், நிறைய பேர். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு திறமையை வெளிப்படுத்துவாங்க. இப்போ நான் என்ன இல்லை, எத்தனையோ பேர் திறமை வெளிப்படுத்தாமல் வெளியில் வராமல் உள்ளே உட்காந்துருப்பாங்க. ஏன் அப்படி உட்காந்துருக்காங்க? வெக்கம், கூச்சம், மானம், ரோசம், ஏளனம், கேவலம், இதா அதெல்லாம் படக்கூடாது. நீ பிறந்த ஏதோ ஒன்று சாதிச்சுட்டு போ, அவ்வளோதான். படித்து நல்லா மார்க் எடுத்து நல்லா வேலைக்கு போகிறாங்க, அவங்க மட்டும் சாதிப்புக்குரிய மைண்டில் மூளை இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, அவங்க தான் நல்லா வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு இலக்கை வச்சுக்கோங்க, ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஆம்பிஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வர முடியும். இல்லைன்னா நம்ம எப்படியோ உட்காந்துக்க வேண்டியதான். அஞ்சாயிரம் சம்பாதிக்க எவ்வளோதான் வருது? அஞ்சாயிரம் ஒரு வாரம் அஞ்சாயிரம், மாதம் இருபதாயிரம், இவ்வளோதான். எனக்கு ஒன்றும் பண்ண முடியும். ஏன் பண்ண முடியாது? உனக்கு ஏதோ ஒன்று வே வே வருன்னு அதை மூளை செலுத்தி அதன் மீது வெற்றி கொள்ளு. பத்தாயிரம் சம்பாதிக்க யோசிக்கிறானா? வேலைக்கே போகாமல் இதை சாதிக்கணும்னு யோசிக்கிறானா? ஏதோ ஒன்று வியப்பாக பண்ணுறான்னு நினைக்கிறானா? பண்ணுறேன், அவனுக்கு பிடிக்குது பண்ணுறான், பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறான். அதை பார்த்து ஏன் வியப்பாகிறான்? நீ ஏதோ ஒரு வியப்பாகிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணு. ஒவ்வொருவருக்கும் இருக்குதுங்க எல்லாமே வியப்புன்னு. வியப்பாக நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் எல்லாம் வியப்பு என்று உங்களுக்கு இருக்கக்கூடிய திறனை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அது வேறவங்க பார்த்து வியப்பாக இருப்பாங்க. கரெக்டுங்களா? நிறைய இருக்குது. கை கால் ஊனமாக இருக்கும்போது நல்ல வேலைக்கு போவாங்க. இந்த சைடு திருப்பூர் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைடெல்லாம் மாற்றுத்திறனாளிகள்லாம் நல்ல வேலைக்கு போவாங்க. ஏன்னா அவங்கள ஒரு ஊனமாக நினைக்க மாட்டாங்க. அது ஊனம் கிடையாது. நம்ம தான் ஊனமாக நினைக்கிறோம். நம்ம ஊனமாக நினச்சோம் அவங்கள பற்றி தப்பாவோ இல்லைன்னா மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினாவோ சரியான ஊனம்ங்கிறது நம்ம தான். நம்ம பேச்சுல ஊனம் இருக்குது, அவங்க பேச்சில் ஊனம் இருக்காது, அவங்க சொல்லு ஊனம் இருக்காது. நம்ம செய்யாத அவங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. கிரேட்டு. அவங்களெல்லாம் பார்த்து வியப்பா எத்தனை பேர் பாட்டுக்கிறாங்க. வியப்பு வியப்பு என்று பார்த்து வியந்து போகாதே, நீ வியக்கும்படி ஏதாவது செய், வெற்றி பெறுவாய். எப்படி? வியப்பு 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 என்று வியந்து பார்க்காதே, நீ வியக்கும்படி ஏதாவது செய், வெற்றி பெறுவாய். இதுதான் உண்மை. யார் செய்கிறது இப்போ இந்த காலகட்டத்தில்? யார் செய்கிறது? யாரும் செய்கிறதில்ல. எவனவோ பார்த்து ஆச்சரியப்படுறது. என்னமோ டைவ் அடிக்கிறான்டா, என்னமோ பறக்கிறான்டா, அங்கே ஓரான்டா, இங்கே ஓரான்டா, வண்டியில் போகிறான், காரில் போகிறான், சைக்கிளில் போகிறான், நடந்து போகிறான், மெதுவாக போகிறான், வேகமாக போகிறான், ஸ்பீடாக போகிறான், அப்படி இப்படின்னு சொல்லி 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 பார்த்து பார்த்து சும்மா வெட்டியாக வேடிக்கை பார்த்து தான் போகணும். வேடிக்கை பார்ப்பதற்கு மனிதன் அல்ல, சாதிச்சு காட்டுவது தான் மனிதன். ஏதோ ஒன்று இருக்கணும். நம்ம எங்கே வேலைக்கு போனாலும் நம்ம அங்கேருந்து வரும்போது ஏதோ ஒன்று சம்பாதிச்சுட்டு வரணும். என்ன சம்பாதிக்கிறோம்? ஒன்றும் சம்பாதிக்கிறதில்ல. என்னத்தை சம்பாதிக்கிறோம்? ஒன்றுமே சம்பாதிக்கிறதில்ல. ஏதோ ஒரு சம்பாதிச்சுட்டு வாங்கப்பா. ஏதோ டார்கெட் கொடுக்குறாங்களா, அது அச்சீவ்மெண்ட் பண்ணாட்டி பரவாயில்ல. உங்களோட ஓனர் கிட்ட டார்கெட் கொடுக்காம அச்சீவ்மெண்ட் பண்ணாமையே அவர்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியுமா? யாராச்சும் வாங்கியது உண்டா? அவர் சொல்கிற வேலையை சரியாக செய்யாமையே சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு இன்சென்டிவ் மட்டும் வாங்காமையே ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ உருட்டிக்கிட்டு ஓனர் கிட்ட நல்ல பேர் வாங்க முடியுமா? ஒரு மார்க்கெட்டிங் ஏதோன்னு ஒரு கடையிலையா வாங்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். திருக்குறள் தவறாக இருக்கலாம் நான் சொன்னது, சரிங்களா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது சரியாக நினை இருக்குன்னு நினைக்கிற அர்த்தம் அர்த்தம் அதாவது வந்து நம்ம ஒழுக்கமாக இருந்தால் நம்மளை நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணாட்டி நம்ம மேலே மதிப்பாக இருப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, டைமிங் சென்ஸு, நீ நடந்துக்கிற விதம், நீ பேசுகிற விதம், நீ ஒரு சில விஷயங்கள் சொல்கிற விதம், இதை பார்த்து ஓனரை ஆச்சரியப்பட்டு நம்ம மேலே மேலே ஒரு நல்ல நம்பிக்கை, நல்ல அபிப்பிராயம் எல்லாமே அவங்க மேலே தன்னைத்தானாக வரும். இது உண்மை, சாத்தியக்கூறுத. யாரும் ஏற்றுக்க மாட்டாங்களே. அந்த கம்பெனியில் நான் டார்கெட் அச்சீவ் பண்ணலைன்னு ஓனரை மதிக்க மாட்டேன், மேலே அதிகாரியை மதிக்கிறேன், அப்படிலாம் கிடையாது. உன்ற வேலையை நீ செஞ்சீங்கன்னா போதும். உன்ற வேலையை சரியாக எத்தனை மணிக்கு வேலைக்கு வர, எத்தனை மணிக்கு போகிற, எங்கே இருக்கிற, எங்கே நிற்கிற, எங்கே போகிற, எங்கே வர, எங்கே அப்படிங்கிறத கிளா க்ளீராக கரெக்டாக பண்ணினா நீ வேலையை விட்டு நின்னாலும் உன்னையவே சொல்லிட்டு இருப்பாங்க. டைமிங், வேலை டைம், ஞாயிற்றுக்கிழமை பார்க்காம ஒர்க் பண்ணுறது, டைம் பார்க்காம ஒர்க் பண்ணுறது, இறங்கி பாடு வர்றது, உண்மை சொல்கிறது, உண்மையாக இருக்கிறது, கரெக்டாக இருக்கிறது எல்லாம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். உன்னை வந்துட்டு எப்பவுமே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீ வேலைக்கு போனீங்கனாலும் உன்னையவே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உண்மையில் நம்பிக்கை வரும். நீ கம்பெனியில் அச்சீவ்மெண்ட்டே வேண்டாமே இருந்தாலும் அதுவும் ஒரு வியப்பு தான். அது ஓனர்களே வியப்பாக பார்ப்பாங்க. டார்கெட்டே அச்சீவ் பண்ணாமல் எதுவும் பண்ணாமையே நம்ம கிட்ட பேர் சம்பாரிச்சிட்டானே. நடக்கும் உண்மை, பேசும் உண்மை, உண்மையான விஷயம், உண்மையான வியப்பான மனிதர்கள். எந்த ஒரு விஷயமும் டார்கெட் அச்சீவ் பண்ணாலும் சரி பண்டாட்டி சரி நல்ல மனிதர்களை சம்பாதிக்கும் ஒரு சில மனிதர்கள். ஒரு பக்கம் போனால் ஒரு ரூபாயும் கூட திருப்பி கொண்டு வந்துடுறது, ஒரு பக்கம் போனால் கரெக்டாக பேசுறது, ஒரு பக்கம் போனால் உண்மையை சொல்கிறது, ஒரு பக்கம் போனால் ஒரு ஜாலியாக பேசுகிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு அவனை வந்து பல்வேறு விதத்தில் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை கண்டிப்பாக கொண்டு செல்லும். நன்றி.